வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்த கெட்ட செய்தி. ஜனவரி ஒன்றாம் தேதி இன்று புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் நாம் கூறுகிறோம். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு இன்று ஒன்றாம் தேதியே ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் தொகுதி பங்கீட்டின் அதிக எண்ணிக்கை கேட்டிருப்பதால் முதல் நாளன்று ஸ்டாலினுக்கு காதில் விழுந்த கெட்ட செய்தியாக பார்க்கப்படுகிறதாக திமுகவின் அரசியல் வட்டாரத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளுக்கு மேலாக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை அமைத்தால் மட்டும்தான் திமுக கூட்டணிகளை கட்டுப்பாட்டில் வைக்க முடியும். ஆனால் கூட்டணிகளுக்கு அதிக தொகுதிகளை விட்டு கொடுக்குமேயானால் நிச்சயம் அவர்களது ஆதரவுகள் இல்லாமல் ஐந்து ஆண்டுகளை முழுமையாக நிறைவேற்ற முடியாது. முதலில் கூட்டணி வைத்தாலும் தனித்து போட்டியிட்டாலும் தோல்வி உறுதிதான் என்று ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் கூறிக்கொண்டிருக்க, தற்பொழுது ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவோ நாங்கள் நிச்சயம் வெற்றியடைவோம் என்ற நம்பிக்கையில் கூட்டணிகளுக்கு இதற்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் பொழுது கொடுக்கப்பட்ட தொகுதிகளை தான் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம், அல்லது வேறு தொகுதிகள் நீங்கள் கேட்ட தொகுதியை நாங்கள் கொடுக்கலாம், ஆனால் எண்ணிக்கை மட்டும் மாறாது. விசிகாவிற்கும் காங்கிரசிற்கும் முஸ்லிம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி போன்ற திமுக அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் பல முறை தெரிவித்தாலும் இதில் விடாப்பிடியாக கூட்டணி கட்சிகள் ஸ்டாலினிடம் அதிகமான தொகுதி வேண்டும், இல்லை என்றால் கூட்டணி முறிவு ஏற்படும். கூட்டணி முறிவு ஏற்பட்டால் நிச்சயமாக அதிமுகவில் விசிகாவோ காங்கிரஸோ கூட்டணி வைக்காது, அங்கு பாஜக இருப்பதால். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையை ஏற்று சென்று விட்டால் நிச்சயம் திமுகவிற்கு பாதிப்பு. அதே சமயம் கூட்டணி கட்சிகளாக இருந்த விசிகா, காங்கிரஸ், முஸ்லீம் லீக் போன்ற கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தை தவெக வைத்தால் கூட்டணியில் அதிகாரத்தை வழங்கக்கூடிய முக்கிய ஆதரவுகளையும் விஜய் அவர்கள் தெரிவிப்பார். முதல் மாநாட்டிலேயே ஆட்சியிலும் அதிகாரத்திலும் முக்கிய பங்கு என்பதை தெரிவித்தவர்தான் விஜய் அவர்கள். தற்பொழுது ஸ்டாலின் அவர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி அன்றே திமுக தொகுதி பங்கீடு பிரச்சனை கெட்ட செய்தியாக பார்க்கப்படுவதாக தகவல்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் ஐந்து மாதங்கள் தான் இருக்கிறது. ஒட்டுமொத்த திமுக வெற்றியடையுமா தோல்வியடையுமா?